எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் தெரியுமா? நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் தான் நம்ம உயிர் வாழ்கிறோம் இல்லையா? அது நல்லதாக இருக்கும்னு நினச்சா நம்ம சாப்பிட்றோம், நம்பிக்கையாக சாப்பிட்றோம். நம்ம நல்லதுன்னு நினச்ச உணவுகளே பார்த்திங்கன்னா சாப்பிட்டு உடம்புக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் சில வேலைகளில் அந்த காம்பினேஷன் இருக்கு இல்லையா, தனித்தனியாக சாப்பிடும்போது நல்ல உணவுகள் தான். ஆனால் காம்பினேஷன் சொல்லும்போது இதை ஒரு உணவு, இது ஒரு உணவு, இதை தனியாக சாப்பிட்டா நல்ல உணவு, இதையும் தனியாக சாப்பிட்டா நல்ல உணவு. ஆனால் அந்த ரெண்டு நல்ல உணவுகளையும் நம்ம சேர்த்து சாப்பிடும்போது ரெண்டும் உள்ளே போய் ஒன்றுக்கு ஒன்று இன்ட்ராக்ட் ஆகி சண்டை போட்டு நமக்கு உடம்புல பிரச்சனை உண்டு பண்ணுது. அப்போ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடாத உணவுகள் என்னென்ன அதை தான் பார்க்க போகிறோம். ஒரு 5 வகையான உணவுகளை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம விஷயத்துக்குள்ளே போயிடலாமா? முதலாவது பார்த்திங்கன்னா சேர்த்து சாப்பிடக்கூடாத ஃபுட்டில் பாலும் கீரையும் வருதுங்க. ஏன் தெரியுமா? பாலில் வந்து உங்களுக்கு தெரியும் நிறைய சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக பாலில் உள்ள கால்சியம் அதிகமாக இருக்குது இல்லையா? இது என்ன பண்ணுதுன்னா கீரையில் உள்ள அந்த இரும்பு சத்து இருக்கு இல்லையா, அதை வந்து அப்சார்ப்ஷன் ஆக விடாமல் தடுத்து நம்மளுக்கு கீரையிலேருந்து கிடைக்கக்கூடிய இரும்பு சத்து அதை தடுக்குது. அதனால தான் பாலும் கீரையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. அது இல்லாமல் சில பேருக்கு டைஜஷன் பிரச்சனை கூட வரலாம். அதனால் பால் சாப்பிட்டிங்கன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து தான் கீரை சாப்பிடணுமே தவிர உடனே சாப்பிடக்கூடாது. இதே பாலு கூட பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, உங்களுக்கு தெரியுமே, லெமன், ஆரஞ்சு, இது கூட சேர்த்து சாப்பிடக்கூடாது. பொதுவாக ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் நீங்கள் பால் காய்ச்சிருங்க இல்லையா, அதில் கொஞ்சம் லெமனை புழிஞ்சு விட்டு பாருங்கள், பால் தெரிஞ்சு போயிடும். அப்போது அடுப்புலேயே தெரியும் போது வயிற்றுக்குள்ளே போனால் என்ன ஆகும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், பால் சாப்பிட்டீங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எதுவும் சாப்பிடாதீங்க. ஏன்னா பாலில் உங்களுக்கு புரதம் இருக்குன்னு தெரியும். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமான அசிடிட்டியை உண்டு பண்ணும். அப்போது இந்த அசிடிட்டி அதிகமாகும் போது புரதம் வந்து டேமேஜ் ஆகி உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் வரும். எப்படி அடுப்பில் அந்த ஹீட்னால் அந்த பால் வந்து இந்த சிட்ரஸை விடும்போது தெரியுதோ, அதே மாதிரி உடம்புல அசிடிட்டி அதிகமாகும் போது பாலில் உள்ள புரதம் வந்து தெரிஞ்சு போய் நம்மளுக்கு அது ஃபுட் பாய்சனிங்காக மாற வாய்ப்பு. அதனால தான் சொல்கிறேன், பாலு கூட பார்த்தீங்கன்னா கீரை, அப்புறம் வந்து சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு இதெல்லாம் சேர்த்து சாப்பிடவே கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா high fibre diet with medication. என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகமான நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை நீங்கள் சாப்பிடும்போது உடனடியாக எந்த மெடிசனும் நீங்கள் போடக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து உடம்புல டைஜஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. அப்போ நீங்கள் மெடிசின் அந்த நேரத்தில் போட்டிங்கன்னா அது உடம்புல அப்சார்ப் ஆகிறதுல பிரச்சனை வரும், உங்களுக்கு அந்த எஃபெக்டே கிடைக்காது. நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் சாப்பிட்டீங்கன்னா அரை மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் மெடிசின் போடணும். என்ன டாக்டர் நார்ச்சத்து அதிக உணவுன்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள் அதிகமாக சாப்பிட்றது, வெஜிடபிள்ஸ் அதிகமாக சாப்பிட்றது, அப்புறம் நார்ச்சத்து நிறைந்த பலவிதமான உணவுகள் நான்வெஜ்ஜில் கூட இருக்குங்க. உங்களுக்கு சிக்கன் ஆகட்டும் மட்டன் ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்ச்சத்தும் அதில் நிறைந்து தான் காணப்படுது. ஆனால் டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் மெடிசின் மட்டும் ஒரு 1 ஹவர் கழிச்சு சாப்பிடுங்க, ஒரு பிரச்சனை வராது. மூணாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வித் மீல்ஸ். நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம் இல்லையா, சில பேர் சாப்பிட்ட அப்புறம் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுவாங்க, நம்ம மற்ற பழங்களை சாப்பிடுவாங்க, இதுதான் தப்புன்னு சொல்கிறோம். நீங்கள் ஃப்ரூட்ஸை சாப்பிடதா இருந்தால் சாப்பாட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடுங்க, இல்லைனா சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க. ஏன்னா சாப்பாட்டுக்கு உடனே நீங்கள் ஃப்ரூட் சாப்பிடும்போது ரெண்டு மிஸ்டேக் வர சான்ஸ் இருக்குது. ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல டைஜஸ்டிவ் பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஏன்னா மீல்ஸ்லேயும் சுகர் அதிகமாக இருக்கும், ஃப்ரூட்ஸில் அதிகமாக இருக்கும். ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு வயிற்றில் டைஜஷன் பிரச்சனை மட்டும் இல்லாமல் சுகர் வந்து பயங்கரமாக ஸ்பைக் ஆகிறதுக்கும் காரணமாக அமையும். அதனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸை எப்போவுமே வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடியோ பின்னாடியோ சாப்பிடுங்க, சேர்த்து சாப்பிட வேண்டாம். நாலாவது பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் கூட வந்து ஹை ஃபேட் ஃபுட்டு. ஊரில் பல பேர் உங்களுக்கே தெரியும், நல்லா குடிச்சிட்டு வருவாங்க. குடிச்சிட்டு சிக்கன் மட்டன் வச்சு நல்லா அடித்து நகர்த்துவாங்க அப்படியே. ஏற்கனவே ஆல்கஹால் உடம்புக்கு நல்லதில்லை. இதில் நிறைய கொழுப்புள்ள உணவுகளை அவங்க சேர்த்து சாப்பிடும்போது உடம்புல பலவிதமான பிரச்சனைகளுங்க, இந்த மாரடைப்பு, அப்புறம் தலையில் வரக்கூடிய ஸ்ட்ரோக் பிரச்சனை, இதெல்லாம் இதனால தாங்க வருது. ஏற்கனவே ஆல்கஹால் உடம்புல பிபி அதிகரிக்கும். இந்த கொழுப்புகள் அதிகமாக உடம்புல சேரும்போதும் அதுவும் அது பங்குக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை உண்டு பண்ணி நம்மளை சீரழிக்கும். அதனால் குடிக்கவே கூடாது. அதுலேயும் குடிச்சிட்டு நிறைய கொழுப்புள்ள உணவுகளை சாப்பிடவே கூடாது. கண்டிப்பாக உங்களை சுற்றி உள்ளவங்க யாராவது தப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸோ பண்ணாங்கன்னா நம்ம வீடியோ போட்டு காமிங்க, அவங்கள மாற்றிக்க சொல்லுங்கள். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பாலும் காஃபியும் சேர்த்து குடிக்கக்கூடாது அப்படின்ட்டு. நம்ம பாலு கூட தான் காஃபியை போட்டு நம்ம காஃபியாக குடிக்கிறோம். ஃபில்டர் காஃபியாக இருக்காட்டாலும் பல விதமான காஃபியாக இருந்தாலும் பாலு கூட தான் காஃபி பவுடரை கலந்து குடிக்கிறோம் இல்லையா? அப்படி குடிக்கக்கூடாது. ஏன்னா பாலில் உள்ள கால்சியம் இருக்கு இல்லையா, இதை அப்சர்வ் ஆகிறத அந்த காஃபியில் உள்ள கஃபைன் வந்து தடுக்குது. அப்போ நீங்கள் காஃபி குடிக்கும்போது பாலில் உள்ள கால்சியம் சத்து உங்களுக்கு கிடைக்காது. கால்சியம் சத்து வேண்டாம், டேஸ்ட்டு தான் முக்கியம்னு நினச்சிங்கன்னா குடிங்க, அதனால் வேறு தொந்தரவு எதுவும் வராது. பால் குடிக்கிறதே நம்ம கால்சியம் வேணும்னு தான். அதனால தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, காஃபி வேணும் அப்படின்னா பிளாக் காஃபி குடிங்க, பால் வேணும் அப்படின்னா பாலை தனியாக குடிங்க. டீக்கு இந்த பிரச்சனை அந்தளவு இல்லை, ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கல. கஃபைன் வந்து பாலில் உள்ள கால்சியத்தை குறைக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் இனி முடிவு உங்கள் கையில். இந்த 5 விஷயத்தை தாண்டி இன்னொரு 2 விஷயம் இருக்குது, சும்மா அடிஷ்னலாக சொல்கிறேன். அதுக்கு நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த தயிரும் மீனும் சேர்த்து சாப்பிட்லாமா டாக்டர்? இதை பற்றி நான் ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன், நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க உங்கள் கருத்தும். ஏன்னா இது பொதுவான கருத்து இல்லையா? தயிரும் மீனும் சேர்த்து சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா? உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதே மாதிரி சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சாப்பிடும்போது தண்ணி குடிக்கலான்னு சொல்கிறாங்க, சில பேர் குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு நான் வீடியோ போடல, இனி தான் போட போகிறேன். ஆனால் இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு தேவை, நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க உங்கள் கருத்தை. இந்த வீடியோ நான் அப்புறமா போடுறேன், சரிங்களா? இப்போ உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் புரிஞ்சிருக்கும், தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, முக்கியமான விஷயம் பயன்பெறட்டும். வழக்கம் போல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் சொன்ன விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்ததாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.